குலசை முத்தாரம்மன் கோவிலில் நடந்த ஆடிக்கொடையில் ஒரு 3 சின்ன பொண்ணுங்க பயங்கரமாக சாமி ஆடிட்டு இருந்தாங்க. அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு பார்த்தது இந்த பொண்ணை தான் பார்த்தேன். இவங்க வந்து சாதாரணமாக தான் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. சாமி ஆடுறாங்களா இல்லையானே தெரியல. சும்மா தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்தா சாமி ஆடினாங்க. ஆனால் ரொம்ப சாந்தமாக தான் சாமி ஆடினாங்க. இது வந்து குலசை முத்தாரம்மன் கோவில் வாசலில் வச்சு நான் பார்த்தேன். ரெண்டாவது ஒரு பாப்பாவுக்கு ரோஜாப்பூ மாலையெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த பாப்பாவை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு இவங்க பயங்கரமாக சாமி ஆடுவாங்கன்ட்டு. கையில் வேப்பிலையை வச்சுட்டு இவங்க சாமி ஆடுறதை பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அடுத்து மூணாவதாக ஒரு பாப்பா. இந்த பாப்பா தான் இருக்கிறதுலே ரொம்ப பயங்கரமாக சாமி ஆடிட்டே இருந்தாங்க. இவங்கள வந்து நான் கருங்காலியம்மன் கோவிலில் தான் வச்சு பார்த்தேன். கருங்காலியம்மன் கோவிலில் வச்சு மேலும் அடிக்க அடிக்க பாப்பாவை பிடிக்கவே முடியல. பயங்கரமாக சாமி ஆடிட்டு இருந்தாங்க. இந்த பாப்பாவும் நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, அந்த கருங்காலியம்மன் கோவிலில் இவங்க குழுவில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து அழகு குத்தி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த வீடியோவில் அழகு குத்திட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அண்ணன் வந்து நம்மளை பார்த்து திடீர்னு கையை காட்டினாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. ஆக அப்போ நம்மளை தான் பார்த்து கையை காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷமாக போச்சு.